கேட்டதை கொடுக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி நாள்ல கால பைரவரையோ அல்லது சொர்ண ஆகர்ஷண பைரவரையோ வழிபடுவது சிறப்பு. வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு சொன்னாலே 108 காசுகளை வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ அல்லது பணம் வைக்கக்கூடிய கல்லாப்பெட்டியிலேயோ பணப்பெட்டியிலேயோ அல்லது நம்ம பீரோலையோ வைத்தோமே என்றால் பணமானது சேரத் தொடங்கும். நம் வீட்டுல செல்வமானது பெருகத் தொடங்கும். தொடர்ந்து 6 வாரங்கள், அதாவது 48 நாட்கள் விரதம் இருந்து தினமும் 108 முறை ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக என்ற மந்திரத்தை மனதில் ஜெபிக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது பைரவருடைய அருள் மட்டுமல்லாமல் அஷ்டலட்சுமிகளுடைய அருளும் நமக்கு ஒன்று சேர கிடைக்கும். 6 வளர்பிறை அஷ்டமி நாள்ல தொடர்ச்சியாக நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கேட்டது அனைத்துமே கிடைக்கும். மனதுல இருக்க